ஹலோ, என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, துணியெல்லாம் அள்ளி கொண்டு மடக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
பார்த்தா தெரியலையே. ம் தள்ளு, முகமும் தெரியலையே. இங்கிட்டு தள்ளுமா, இங்கிட்டு வந்துக்கிறேன். ம்
ம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க?
என்னம்மா காலையில தானே கேட்டேன் என்ன பண்றீங்க எப்படி இருக்கீங்கன்னு.
துணியை மடச்சுக்கிட்டு இருந்தேன்.
துணியை நல்லா மடிச்சா போ. துணி மடிச்சேன் துணி மடிச்சேன்னுட்டு
ஹலோ, இவங்கெல்லாம் எப்படிங்க, இவங்கெல்லாம் ஊர்களுக்கு போனா வந்து அவங்க எனக்கு என்னன்னு இருந்துக்கிறாங்க.
ஆ ஆ
நம்ம தானேங்க துணி மடிக்கிறா. நம்ம துணி மடிக்கிற நமக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம்.
என்ன தெரியுது?
ஆமாவா இல்லையாங்க? பேகு பேகை கட்டிக்கிட்டு போயிடுவோம்.
ஆமா ஆமா. ம்
போயிட்டு நம்ம விசேஷ தேதிக்கு போனா விசேஷ தேதி முடிஞ்சு ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்தந்த துணியை அந்தந்த பேக்ல எடுத்து ரெடி பண்ணா தானே நமக்கு சமாதானமா இருக்கும். இவங்க அப்படி கிடையாது, வந்த உடனே பேகுகளை தூக்கி போட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம அப்படி இருக்க முடியுமா? இப்பத்தேன் சின்னவன் பெரியவன் துணியை எடுத்து ரெடி பண்ணி முடிச்சேன்.
ம்
இவகோட்டையும் சேர்த்து இங்க இருங்க பேக், அந்த பேக் அடுக்கி வச்சுட்டேன்.
ஆமா, பேக் ஆதாரம் ஆதாரம் தான்.
ஆமா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடுக்கிட்டேன்.
ஆ சரி சரி. ம்
இனி என்ன பண்ணணும், என்னோட துணி எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க, எனக்கு தனியா கொண்டு போனது.
ம்
இதை எடுத்து நீ ரெடி பண்ணிட்டு இந்த பேகுக்குள்ள இந்த பேக்கெல்லாம் வச்சு இந்த பேக்கை ஒரு துணி மூட்டை போட்டு கட்டி மேல வச்சிருவேன். நீ அடுத்து டிராவல் பண்ணும்போது அதை எடுத்து வச்சுக்கிறது.
ம்
ஆமா, அது நமக்கு தானங்க வேலை. அவங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிடுவாங்க என்ன. ஆஹ் அதனாலதான் தெரியல, நேத்துல இருந்து கொஞ்சம் பெண்டு வலிக்குது, பின்னாடி
ஆமா ஆமா ஆமா. பெண்டு பெண்டு ஒரு மாதிரியா வலிக்குதே.
பின்னாடிதான் வலிக்குது. அதத்தான் சொன்னேன் அப்படி வலிக்குதுன்னு.
ஆ.
ஆஹ் நான் மட்டும் கிடையாது, எல்லா லேடிஸுமே இந்த கஷ்டப்பாடு இருக்கும். என்னங்க உண்மையா பொய்யான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏன் நாங்களும் தாம்மா ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆமா ஆமா, உண்மையிலே ஊருக்கு போகும்போதெல்லாம் பேக்கை நல்லா தூக்கிடுவாங்க. அந்த விஷயம் கண்டிப்பா செய்வாங்க, அதுல இல்லைன்னே சொல்ல முடியாது.
<laughs> ம்
நம்ம தத்தா புத்தான்னு பேக் ட்ரெயினுக்குள்ள ஏறுறவங்களுக்கு ட்ரெயின் ஓடிரும், கொண்டா நான் பெட்டியை தூக்கிறேன் நீ போய் முதல்ல ஏறுன்றுவாங்க. ஆனா என்னைய வெயிட் அதிகமா எடுக்க விடாம எங்க முத்து தூக்கிட்டாங்க. நான் லைட்டா நெளிச்சாலே எங்க முத்து பேக்கை கொண்டா அப்படின்ட்டுருவாங்க. ரொம்ப நல்லவங்க. ஆமா, அந்த ட்ரிப் எப்படின்னா எல்லா வட்டமுமே எல்லா லக்கேஜையும் நாங்க தான் தூக்கிட்டு இருந்தோம்.
ம் பரவாயில்ல.
ஆனா இந்த வட்டம் தம்பி வீட்டு ட்ரெஸ்ஸை தம்பி மூத்தவனும், சின்ன வீட்டு ட்ரெஸ்ஸை சின்னவனும், முத்து வீட்டு ட்ரெஸ்ஸை முத்து, என்னோட ட்ரெஸ்ஸை எனக்கும். என் ட்ரெஸ்ஸே அநியாய வேலை. ஏன்னா அஞ்சு சாரி இப்படி நிறைய எடுத்துட்டு போயிருந்தேன். அதனால ரொம்ப வெயிட் இருந்துச்சு. முத்துவங்களாம் அப்படி கிடையாது.
எங்க இல்ல நிறைய எடுத்துட்டு போயிருந்தேன்னு கேட்டியே, ஒரு ரெண்டு சேலை தானே பார்த்தோம்.
என்ன என்ன ஏங்க இந்த சாரி நான் தேரோட்டத்துக்கு கட்டியிருந்தேன், நீங்க பாத்தீங்க.
ஆ
இந்த இந்த சாரியெல்லாம் தேரோட்டத்துக்கு நான் கட்டவே இல்லை. ஏன்னா வெள்ளை கலர்ல இருக்கு, கட்டாத அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் மடிச்சு வைக்கணும், நாளைக்கு லைவ் கட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சாரி பாத்தீங்கன்னா மறுநாள் பூப்பல்லாக்கு கட்டியிருந்தேன், பாத்துருந்துருப்பீங்க.
ஆமா,
நிறைய சாரி இன்னும் இதுக்குள்ளேயுமே சாரி வச்சிருக்கேன். அஞ்சு சாரி கொண்டு போயிருந்தேங்க கட்ட. ஒரு சாதா வீட்டுல இருக்கும்போது
நல்லா அஞ்சு நாளைக்கு அஞ்சு சாரியை கட்டி கட்டி அப்படியே தேரோட்டத்துக்கு இப்ப திருவிழாக்கெல்லாம் போகணும்னு நினைச்சிட்டு அங்கே போகணும்னு எல்லாம் வெறும் சகதியும் சம்பளமா இருக்கவும் கட்டவே வரல.
எட்டாம் திருவிழாவுக்கு போகணும், எட்டு ஒன்பது பத்து மூணு திருவிழா பார்க்கணும்னு நினைச்சா நாங்க லாஸ்ட்ல பார்த்தது ரெண்டு திருவிழா தான் பார்த்தோம்.
<clears throat>
ஏன்னா மழை விடலை. அதான் எல்லாரும் திட்டினாங்க, மழையும் கொண்டுகிட்டே இங்க வந்தீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன செய்ய, நம்ம போனா நமக்கு நமக்கு முன்னாடி நம்ம நேரம் அங்கே நிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல நேரம் தாங்க.
ம், ம், ம்.
நல்ல நேரம் இருக்க போய் நம்ம உறவுகள் அந்த மலையிலேயும் கண்டுபிடிச்சு வந்துட்டியே. ஆஹ் சரி, இவர் சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு காமிச்சு என்னமோ
<laughs> நான் ஒன்னும் வளைச்சு காமிக்கலமா. ஓ முகம் எப்படியாச்சும் கொஞ்சம் பிரைட்டா காமிப்பேன்னு தான், வேற என்ன.
பிரைட்டா தெரியலையா?
நல்ல பிரைட்டா சூப்பரா தெரியுதுமா, நல்ல பிரைட்டா தான் தெரியும்.
ஒரு ரெண்டு மினிட் இருந்தீங்க படக்குன்னு போய் கழுவிட்டு வந்துருவேன்.
முகத்தை.
ஆ.
ஆமா, சரி இவர் இப்படித்தாங்க அப்படி பேசுவார், அந்த பக்கத்துல நின்னுக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாரு.
ம்.
ஆஹ் ஊருக்கு போயிட்டு வந்த மறுநாள் எல்லா லேடிஸுக்கும் எல்லா வீட்லயும் கொஞ்சம் ரிஸ்கா தான் இருக்கும். அதே ரிஸ்க் தான் எனக்கு இருந்துச்சு.
ஆமா.
ஆஹ் ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்.